ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய தோட்டம் வீடியோவில் ஒரு விதை பகிர்வு நிகழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தில் இருக்கிற விஜய் விக்னேஷ் மேம் வீட்டில் தான் இந்த விதை பகிர்வு நிகழ்ச்சி போன வாரம் நடந்தது. இதில் சிடிஜியை சேர்ந்த ஜோனல் ஆக்டிவேட்டர்ஸ் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்தது. கோயம்புத்தூர் டெரஸ் கார்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிடிஜி குரூப்பில் நானூறுக்கும் மேற்பட்ட மெம்பர்ஸ் இருக்கும். இங்கே கோயம்புத்தூர்லேயே கொஞ்சம் கிட்டத்தில் ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் சந்தித்து பேசி அதுக்கப்புறமா சீட்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஏதுவாக இந்த சிடிஜி குரூப் நிறைய ஜோன்களாக பிரிஞ்சு ஆக்டிவேட் ஆகிட்டு வருது. இந்த சிடிஜி குழுவுடைய நோக்கம்னு பார்த்தீங்கன்னா நாட்டு ரக விதைகளை பரவலாக்கணும் அப்படிங்கிறது தான். அரிதாக கிடைக்கக்கூடிய சில நாட்டு ரக விதைகள் இந்த குரூப்பில் இருக்கக்கூடிய ஜோனல் ஆக்டிவேட்டர்ஸ் பகிர்ந்துக்குவோம். அதுக்கப்புறமா அதில் அந்த விதைகள்ல இருந்து செடிகளை வளர்த்து காய்கள் அறுவடை பண்ணி அதிலிருந்து விதைகளை சேகரித்து திரும்பவும் இந்த குழுவுக்கே பகிர்ந்து கொடுப்போம். இப்படி தான் இந்த சிடிஜி குரூப் செயல்பட்டு வருது. நானும் என்கிட்ட இருந்த விதைகளை சேகரித்து எடுத்துகிட்டு போனேன். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸில் கமெண்ட் செக்ஷனில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட விதைகள் கேட்குறீங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலியமாக ஒரு பொதுவான பதில் நான் சொல்கிறேன். நம்ம இனிய மாடி தோட்டம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய தோட்டம்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன தோட்டம் தான். ரொம்ப அளவான செடிகளை வச்சு வளர்த்து அதிலிருந்து விதைகள் சேகரிச்சிட்ருக்கேன் நான். அப்படி நான் சேகரிக்கக்கூடிய விதைகள் இந்த குழுவில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பகிரவே எனக்கு சரியாக போயிடும். அது போக கார்டனில் உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற அக்கம் பக்கத்தில் அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் நான் ஷேர் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி என்னுடைய விதை சேகரிப்பு அப்படிங்கிறது எனக்கும் எனக்கு கிட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குமே சரியாக போயிடுது. அதனால தான் என்னால் விதைகள் கேட்குறவங்களுக்கெல்லாம் அனுப்ப முடிய மாட்டேங்குது. கண்டிப்பாக ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் விதைகளை நிறைய சேகரித்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, அதுக்கான பதிலாக இருக்கும் அப்படின்றதால தான் இதை வீடியோலேயே நான் ஷேர் பண்ணுறேன். இந்த விதை பகிர்வு நிகழ்ச்சி மதியம் ஒரு பன்னெண்டு மணி சுமாராக தொடங்கிச்சு. சென்னையிலேருந்து வந்திருந்த சீனிவாசன் சார் அவங்களுடைய தோட்டத்து அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டாங்க. பொதுவாக எந்த ஒரு விதை பகிர்வு நிகழ்ச்சியுமே வெறும் விதைகளை மட்டும் பகிர்ந்துக்கிறது கிடையாது. செடி கொடிகளை வளர்க்குறதுல அவங்கவுங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கிறதும் நடக்கும். இந்த அனுபவ பகிர்வு, கலந்துரையாடல் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அருமையான ஒரு லஞ்ச் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதையும் எடுத்துக்கிட்டோம் எல்லாரும் சேர்ந்து. லஞ்ச் முடிஞ்சதுக்கப்புறம் விஜி மேமுடைய வீட்டு தோட்டத்தை சுற்றி பார்க்க ஆரம்பித்தோம். வீட்டுடைய போர்ட்டிகோ, பால்கனி, அப்புறம் சைடு பாத், டெரஸ், பின்னாடி இடம் அப்படின்ட்டு எதையுமே விட்டு வைக்கல. பார்க்குற இடம் எல்லாமே செடி கொடிகளாக தான் இருந்தது. சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
வீட்டுடைய என்ட்ரன்ஸ்லேயும் போர்ட்டிகோலையும் நிறைய ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்குள்ளேயுமே சின்ன சின்னதாக நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்த்திருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துல சக்கரவள்ளி கிழங்கு, பப்பாளி, இந்த மாதிரியான மர வகைகள் எல்லாம் வளர்த்துருந்தாங்க. வெத்தலை கொடி ரொம்ப அழகாக வளர்ந்துருந்தது அவங்க வீட்டில். வாட்டர் லில்லி, வாட்டர் ஸ்பினாச் மாதிரியான அக்வாட்டிக் பிளான்ட்ஸும் வச்சுருந்தாங்க. மாடியில் நிறைய நாட்டு ரக காய்கறிகள் போட்டிருந்தாங்க. முக்கால்வாசி எல்லா செடி கொடிகளுமே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. கார்டனை ரொம்ப நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அவங்க மாடி தோட்டத்தில் நிறைய அரிய வகை தக்காளி ரகங்கள், மிளகாய் ரகங்கள் இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. கொடி ரகங்களுக்கெல்லாம் நீட்டாக பந்தல் அமைப்பு கொடுத்து சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த தக்காளி வெரைட்டி அரை கிலோ தக்காளி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு காயும் கிட்டக்கிட்ட ஒரு அரை கிலோ வெயிட் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ரேர் வெரைட்டிஸ் அவங்க தோட்டத்தில் பார்க்க முடிஞ்சுது. அப்படியே கார்டனை விசிட் பண்ணிகிட்டே எல்லாரும் ஜாலியாக ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். கார்டன் விசிட்டை முடிச்சுட்டு கொண்டு வந்த விதைகள் எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். நம்ம இனிய மாடித்தோட்டம் சார்பாக நானும் சில விதைகளை கொண்டு போயிருந்தேன். மயிலிக்கீரை, மயில் தண்டுக்கீரை, அதுக்கப்புறமா எகிப்து கீரை, பண்ணைக்கீரை, சங்கு பூலையே ரெண்டு மூணு வெரைட்டிஸு சீட்ஸு, அதுக்கப்புறமா சிகப்பு வாடாமல்லி. இந்த சிகப்பு வாடாமல்லிக்கு நிறைய பேர் ஆர்வம் காட்டியிருந்தாங்க. அப்புறம் செடியுடைய கட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, அதில் நிறைய கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் தவசிக்கீரை கட்டிங்ஸ் ஒரு நாலஞ்சு இருந்தது, அதுவும் எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
பார்த்தீங்கன்னா சமையல்ல யூஸ் பண்ணும்போது ஒரு திகட்ட ஸ்மெல் இருக்குன்னு சொல்லுவாங்க நிறைய பேருக்கு. அது வந்து ஒரு சிலர் வந்து பூண்டு போட்டு சேர்க்கும் போது அந்த ஸ்மெல் அதிகமாவே வரும். ஏன்னா அது காம்பினேஷன் சேராது. ஏன்னா இது வந்து கீ சில்லி வந்து அந்த தனியா தெரியும். இந்த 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 ரகங்கள், இந்த மற்ற ரகங்கள் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் மோர் மிளகாயா போட்டுருங்க. மோர் மிளகாயா போட்டுட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும் ஃபுல்லா. இல்லாட்டா புளி மிளகா யார் யார் விரும்புறீங்களோ அது பண்ணி சாப்பிடலாம்.
விதைகளை பகிரும் பொழுது அந்த விதைக்குண்டான செடியுடைய தன்மையை பற்றியும் விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டோம். இந்த மாதிரி தகவல்களை பகிர்ந்துக்கும் பொழுது அந்த செடியை வளர்க்கும் போது அவங்க என்னென்ன சவால்களை சந்திச்சாங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தாங்க அப்படின்ற தகவலும் மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். விதைகள் எல்லாம் ஷேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செடி கொடியுடைய கட்டிங்ஸ், அதுக்கப்புறம் நாற்றுக்கள், இது எல்லாமே டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே வெளியில் உட்காந்து பகிர்ந்துக்கிட்டோம். நாலு மணி நேரம் பிளான் பண்ண இந்த விதை பகிர்வு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் தாண்டியே போயிடுச்சு. ஆனால் நேரம் போனதே தெரியல. சிடிஜியில் நிறைய விதை பகிர்வு நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டாலும் உங்களோட பகிர்ற முதல் வீடியோ இதுதான். உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.